ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சம்பா மீன் குழம்பு செய்கிறோங்க. இந்த சம்பா மீன் குழம்ப ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். உண்மையிலுமே சொல்கிறேன், டேஸ்ட் மட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. மார்க்கெட்டில் சொல்லியே தான் கொடுத்தாங்க, டேஸ்ட்டு மட்டும் வேறு லெவலில் இருக்குன்னு. அதே மாதிரி தாங்க டேஸ்ட்டு, சொல்ல வேண்டியதே இல்லை. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயத்து கூட இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு அப்படியே வதக்கிக்கலாங்க. கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி விட்டுறலாங்க. இருபது சதவீதம் வதங்கினதுக்கப்புறம் கடலெண்ணெய் மேலாப்பில் சேர்த்தி அதுக்கப்புறமா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதங்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் கருவேப்பிலை ஒரு கொத்தை போட்டுக்கலாங்க. வரமிளகா மூணு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா வதங்கி விட்டுறலாங்க. உப்பு சேர்த்துனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாரில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடலெண்ணெய் சேர்த்துனதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. இது கூட இடிக்கல்ல வெங்காயத்தை லைட்டாக இடித்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. கூடவே பூண்டையும் இடிக்கல்ல அடித்து சேர்த்திக்கலாங்க. பச்சை மிளகாய் ஒன்று போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தை போட்டு கலரி விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீன் மசாலா தூள், மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலரி விட்டுடலாங்க. மிக்சியில் அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதை அப்படியே நல்லா கலரி விட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலரி விட்டுருங்க. பாருங்கள், லைட்டாக பபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி அந்த புளி தண்ணியை உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. கூடவே உப்பு சேர்த்திக்கலாங்க. ஆல்ரெடி உப்பு சேர்த்திருக்கோம், நம்ம அளவாக உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம சம்பா மீனை வந்து ஒவ்வொரு பீஸாக உள்ளே எடுத்து சேர்த்திக்கலாங்க. இந்த சம்பா மீன் வந்து குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் சேர்த்துனதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிளறக்கூடாதுங்க, அதை அப்படியே விட்டுறணும்.
பாருங்கள், நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி மூடி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாங்க. பாருங்கள், இறக்கி வச்சதுக்கப்புறம் மீனெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்போட டேஸ்ட்டும் நல்லா நல்லா இருக்குங்க.
இருபத்தி மூணு.
இந்த மீன் குழம்ப ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வர சண்டேவே ச சம்பா மீன் எடுத்துகிட்டு வந்து செஞ்சு பாருங்கள். குழம்போட டேஸ்ட்டு மட்டும் வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.